அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர்ச்சியாக ஜகபர் சாதி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இன்றைக்கு சோதனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜகபர் சாதிக் அவருடைய வீடு வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க வீட்டுக்கு வந்த தாயார் வீட்டை பார்க்குறாங்க, வீட்டில் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. திரும்பி போயிருக்கிறாங்க. ரிட்டர்ன் பண்ண அந்த வண்டி ஆட்டோ நம்பரை நோட் பண்ணி முதற்கொண்டு இன்றைக்கு வந்து இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் இன்ன பிற வெளிநாடுகளில் இவருக்கு இதுக்கும் ரொம்ப எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவருமே தலைமறைவாயிருக்கிறாரு. அந்த மூன்று பேர் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த மூன்று பேர்ல அவருடைய குமார், முகேஷ், முஜிபுர் ரஹ்மான் இந்த மூணு பேரையும் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பிடிச்சி விசாரிக்கும் போதுதான் நீ இவ்வளவு போதைப் பொருள் கடத்தினதுக்கு என்ன காரணம்னா அதுக்கு ஜகுபர் சாதிக்கு தான் காரணம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஜகுபர் சாதிக்கு மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்க. இந்த மூணு பேர்ல ரெண்டு முஸ்லீம் பேர் வரலையில, இதை வந்து விட்டுட்டாங்க, இதை கேர் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு டார்கெட்டு இஸ்லாமியர்கள், இஸ்லாம், இதுதான் அவங்களுக்கு டார்கெட். அப்ப முதல் விஷயமா என்னன்னா இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறது? பல வசனங்கள்ல போதைப் பொருளை இதை தடுக்கிறதுக்கு தான் இஸ்லாமே வருது. பல அநீதிகளை, மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளையும் மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காகவும் போதைப் பொருள்களை தடுப்பதற்காகவும் தான் இஸ்லாம் வருது. இன்னமல் ஹம்ரு வல் மைஷுரு, சாராயம், அதுல ஹம்ருனா சாராயம், ரிஜிசும் சாலிம் அமளி சைத்தான், இது சைத்தானுடைய ஒரு செயல். இப்ப சாராயம் குடிப்பது சைத்தானுடைய செயல். அதே போன்று போதைப் பொருள், குல்லு முஃப்திரின் வ முஷ்கிரின் ஹராம், அதாவது போதை தரக்கூடிய அனைத்துமே எல்லாமே ஹராம் தான். அப்ப அந்த போதைப் பொருள்கள்ல எல்லாமே வந்துடும். ஹெராயின் வந்துடும், கஞ்சா வந்துடும், என்னவெல்லாம் வந்து இருக்குதோ அனைத்துமே வந்துடும். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குறைவாக கதீர்னா அதிகம், கலீல்னா கம்மி. நீங்க அதிகமா போதை தர்றது தான் வந்து தவறு, சின்ன கொஞ்சம் போதையா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது குறைவாக சா குறைவாக போதை போதை தந்தாலும் சரி, அதை வந்து நீங்க வந்து சாப்பிட்டா அதுவுமே ஹராம், தடுக்கப்பட்டது என்று சொல்லி இஸ்லாம் சொல்கிறது. அப்போ டோட்டலாக மனிதனுக்கு எதெல்லாம் கேடு விளைவிக்குதோ அதே போன்று வந்து குறைவாக போதை தந்தாலும் சரி, அப்படி இருக்கும்போது எல்லாமே ஹராம், தடுக்கப்பட்டது. இதை தடுப்பதற்காகத்தான் இஸ்லாம் இன்றைக்கு தடுப்பு பிரிவு என்று போட்டு போதை பொருட்களை தடுப்பதற்காக, அதை கடத்துவதை தடுப்பதற்காக ஒரு பிரிவை அமைத்து இன்றைக்கு செயல்பட்டு அந்த பிரிவு தான் இன்றைக்கு கண்டுபிடித்து இதை சொல்லி இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை தடுப்பதற்காக ஒரு சட்டம் போட்டு ஒரு திட்டம் போட்டு தடுத்தவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியான ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் டோட்டலாக உண்மையிலேயே இந்த சாதிக்கு வந்து போதைப் பொருள்களை கடத்தியதில் முக்கிய புள்ளியாக இருந்தால் கண்டிப்பாக எந்த ஒரு இஸ்லாமியனும் அது அதை வந்து ஆதரிக்கவே கிடையாது. அப்புறம் எப்படி நம்ம பீஸ் டிவி சேனல் மட்டும் அதை ஆதரிக்கும்? அது வந்து மிகப்பெரிய குற்றம். அவர் இஸ்லாமிய பெயரை வைத்துக் கொண்டு செய்தாலும் சரி, பெயர் இல்லாம யார் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக அது கண்டிக்கத்தக்கது. இஸ்லாம் அதை வரவேற்க கிடையாது, இஸ்லாமியர்களும் அதுக்கு சொம்பு துக்கம் கிடையாது.
நம்ம சேனல் சுத்தமாவே அதெல்லாம் தூக்க மாட்டோம். அதை நம்ம கண் வன்மையாக ஒரு வார்த்தை விட்டா கூட இஸ்லாத்தோடு சேர்த்து இணைச்சு பேசினா கூட நம்ம அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அப்படித்தான் நம்ம கண்டிப்போம். அந்த அடிப்படையில இஸ்லாத்துல வந்து இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படியான ஒரு விஷயத்தை வந்து இஸ்லாம் ஆதரிக்கவே இல்லை கிடையாது, இஸ்லாமியர்களும் ஆதரிக்க கிடையாது. இதை முதல் விஷயமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அவன் வந்து ஏன்னா ஒரு சமூகத்தை அழிக்கக்கூடிய, ஒரு சமூகத்திற்கு கெட்ட பேரை வாங்கி தரக்கூடிய, ஏன்னா இதற்கு ஏன்னா அவன் ஒண்ணு செஞ்சவொடனே பேரு மட்டும் இருந்தா நம்ம தூக்கி பிடிச்சி பேசிடுறது, இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த ஒரு போக்கை முதல்ல கைவிட வேண்டும். வந்து அவன் செஞ்ச காரியம் தெள்ளத் தெளிவாக ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக அவனுக்கு அதிகபட்ச உச்சபட்ச தண்டனை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பதை நம்ம என்ன செய்யறோம்னாக்கா கோரிக்கையாக வைக்கிறோம். அரசுக்கே நம்ம கோரிக்கை வச்சுட்டோம். அப்ப இதுக்கு மேல அவங்களுக்கு தெளிவுபடுத்த தேவையில்லை. நாம வந்து இதை ஆதரிக்கவில்லை என்பதற்கு இதை விட பெரிய ஆதாரம் உங்களுக்கு தேவை கிடையாது. ஏன்னா நம்ம அரசுக்கே கோரிக்கை வைக்கிறோம்ல. அது ஒரு நீங்க ஒரு விஷயம் பதிவு பண்றோம், பாத்துங்க. அடுத்து என்ன அப்படின்னாக்க, இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கிறாங்கல்ல, எஸ்டிபி இருக்கிறது, தமுமுக இருக்கிறது, தௌஹீத் ஜமாத் இருக்கிறது, எந்த இயக்கமாவது இதை ஆதரிச்சு பேசியிருக்கிறாங்களா? கிடையாது. மேற்கொண்டு கண்டிக்க தான் செஞ்சிருக்கிறாங்க. இதை ஆதரிச்சு யாருமே பேசல. ஏன்னா இவங்க கோர்த்து விடுறாங்க. இஸ்லாமிய இயக்கம் கூட இந்த வந்து இந்த சரக்கு சங்கர் இருக்கார்ல, சரக்கு சங்கர் என்ன பண்றாருன்னா இஸ்லாமியர்களுக்கு ஆதரவை போன்று பேசுவார். அதுக்கப்புறம் கோர்த்து விடுறது மாதிரி இதை வந்து ஒரு பேப்பர் எடுத்துட்டு வச்சுக்கிட்டு அனுமானமா பேசுறாரு. அப்படியா ஒரு விஷயங்களை ஒரு நஞ்சை விதிக்கக்கூடிய, அதாவது ஒரு விஷயத்த சொன்னா அதை வந்து இப்ப பத்து தடவை சகுபர் சாதிக்கினுடைய பெயரை உச்சரிச்சுட்டு தான் வந்து சொல்றாங்க. அப்ப அப்படியான ஒரு விஷயத்தை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப யாருமே எந்த ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமும் இதை ஆதரிக்கவே கிடையாது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம் என்பதை நாம் இதன் மூலமாக நாம் பதிவு செய்து கொள்கிறோம். அதே போன்று இந்த ஜகுபர் சாதிக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே அவர் தம்பி சலீமை முதற்கண்டு விசிகால இருந்து நீக்கிறாங்க. ஜகுபர் சாதிக்கு தான் வந்து இதை செஞ்சாரு, இவர் தலைமறைவாயிட்டாரு என்று தெரிந்த பிறகு இன்னும் விசாரணை இருக்கிறது. இன்னும் விசாரணை செய்து அவரை பிடித்து அவரை கேட்க, ஏன்னா இவங்க மூணு பேர் சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன பிறகு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இவரை தேடுறாங்க, இவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்ப இவ இவரோட அதாவது ஏதாவது ஆதரிச்சுச்சா விசிகாவில் ஒரு அவருடைய த தம்பி இருந்தா கூட பொறுப்புல இருந்து நீக்கிட்டாங்க. அதே மாதிரி ஸ்டாலினுடைய மகன் இவரோட சேர்ந்து போட்டோ எடுத்திருக்கிற போட்டோவை போட்டு காட்டி, ஆமா அந்த பாருங்க இவரோட இணைந்திருக்கிறாரு, கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு, அயலானணி பொறுப்புல இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலினோட நெருக்கத்துல இருக்கிறாரு, ஆகையால பாருங்கன்னு போட்டோ போட்டுருக்காங்க. அவர் அந்த போட்டோவே நீக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் அந்த போட்டோவை நீக்கிறாரு, அவரையும் பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க.
இதை நம்ம உண்மையாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த பாஜகவை பார்த்து கேட்கிறோம், நீங்க எங்கேயாவது பொறுப்புல இருந்து நீக்கியிருக்கிறீங்களா? இந்த மாதிரி போதைப் பொருட்களையும் பொம்பளை விஷயத்தையும் மாட்டினவங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறீங்களா? பொறுப்பு கொடுத்திருக்கிறீர்கள். இதுதான் பாஜகவினுடைய நிலைமையாக இருக்கிறதே தவிர அவர்கள் பொறுப்பை விட்டு நீக்கி இருக்கிறார்கள். பொறுப்போடு உள்ள இஸ்லாமியர்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணவே கிடையாது. அவரை வந்து கழுவி கழுவி தான் ஊத்துறாங்க. ஆகையால ஜவுபர் சாதிக்கு வந்து யாருமே வந்து சொம்பு தூக்க கிடையாது, முட்டு கொடுக்க கிடையாது. அப்ப மாரிதாஸ்ட்ட கேட்கிறோம், பொறுப்பை விட்டு நீக்கி இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப இந்த ஒரு விஷயத்தை நாம் பதிவு செய்கிறோம். அப்ப இஸ்லாமிய இயக்கங்களுடைய நிலைப்பாடு இதுதான், இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு இதுதான், முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கிறத உங்களுக்கு தெல்ல தெளிவாக நாம் சொல்லிவிட்டோம். எதிர்வாதம் நம்ம எதிர்கேள்வி கேட்கிறோம், இதெல்லாம் சொல்லக்கூடியதற்கு தகுதி உள்ள ஒரு கட்சியா பாஜக கட்சி? இதை சொல்லு, இது நாங்க ஆதாரங்களோட நம்ம இப்ப அடுத்த வீடியோல ஆதாரங்களோட போடுவோம். இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் இந்த பூரிதாசு. அதே மாதிரி இந்த தமிழ் பொக்கிஷா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற தமிழ் பொக்கிஷா விக்கி இருக்கா பிள்ளையில, அந்த தம்பி பதில் சொல்லணும். அதே அதே போன்று வந்து இந்த யூடியூபர்ஸ் இருக்கிறாங்கல்ல, இந்த சேனலுடைய வியூஸ் போறதுக்காக சம்பாதிக்கிறதுக்காக உள்ள யூடியூபர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அந்த சம்பாத்திய சாம்ராஜ்ய மன்னர்கள் என்ன செய்யணும்னாக்கா இதுக்கு பதில் சொல்லணும். இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த தொடரில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.